இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் வருஷத்தில் பண செல்வம் சொத்துக்கள் சேர்க்க என்னென்ன வழிபாடுகள், என்ன காலகட்டம் இயற்கையாகவே ஒரு சிலருக்கு அமைஞ்சிரும். இந்த ராசி சில காலமாக பார்த்திங்கன்னா அஷ்டமச்சனியில் ஆட்டி படைச்சிருச்சு. இப்போ குறிப்பாக ரெண்டாம் இடத்துல ராகும் எட்டில் கேதுவும் போட்டு நிறைய குழப்படி பண்ணிகிட்ருக்கு. இப்போ என்ன பண்ணால் சொத்து சுகங்கள் சேர்ந்து ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லாட்ரி, இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், உழைக்காத வருமானம், இதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டு, குதிரை, அந்த காலத்து குதிரை ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, இப்போ லாட்ரி சீட்டு, இதெல்லாம் அஞ்சாம் பாவம். அது வாடகை வருமானம் கூட 5ல் எடுக்கணும், ஏன்னா 4க்கு 5 இல்லையா? இதே இது மற்றவர்கிட்ட இருந்த பணம், டிவிடெண்ட், இன்சூரன்ஸ் மூலம், ஃபிக்ஸட் டெபாசிட் மூலமாக அதெல்லாம் 8ஆம் இடம். எல்லா ப்ராஃபிட்டும் 11. சரி, எனக்கு என்ன தான் சார் வருது? அதுதாங்க இப்போ தான் நடக்கும். ஃபஸ்ட்டு இந்த வாழ்க்கையில் ஒரு புரிதல் இருக்கும். இந்த ராசி பார்த்திங்கன்னா சாப்பாட்டு விஷயத்துலையும் திருமண விஷயத்துலையும் நிறைய விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ணாது. பர்ஃபெக்டாக இப்படி தான் இருக்கும் அப்படிங்கும். அந்த திருமண விஷயத்தில் அப்படி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி அவரே 8ஆம் அதிபதி 9இல் இருக்கார். திருமணத்தில் நல்ல கேரக்டராக, நல்ல பழக்க வழக்கமாக, சம்பளமாக இப்படி பாருங்கள். கட்டுப்பாடு ஆண் பெண் இருக்கிறோம் ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தவிர்க்க வேண்டியது. ஏன்னா 8இல் இருக்கிற ராகு வேலை செஞ்சிடும். அப்போ நான் சொல்லுவேன், இந்த ராசிக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும், வெளிச்சம் இல்லாத அந்த கடையில் போட்டு கடை வச்சுருக்கீங்கன்னா அங்கே வெளிச்சம் பளிச்சுன்னு இருக்கணும். வெளிச்சம் குறைவாக இருந்தால் கடகத்துக்கு பிஸ்னஸ் இல்லை. ராசிக்கு 2ஆம் அதிபதி சூரியனுங்க. சூரியன் பிரகாசமாக இருந்தால் தானே காசு வரும். இருட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. நான் ஒரு கடைக்காரெல்லாம் பார்த்துருக்கேன், அவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ஒரு குறிப்பிட்ட செக்ஷனில் லைட் கம்மியாக போட்டிருப்பாங்க. ஏங்கன்னா அது வரும்போது ஆன் பண்ணிக்கலாங்க. அப்போ அங்கே அப்போ தான் கேட்டேன், இங்கெல்லாம் எப்படிங்க பிஸ்னஸ், இதெல்லாம் டல்லாக இருக்குங்க சார். உங்களுக்கு 2ஆம் அதிபதியே சூரியனுங்க, பிரகாசமாங்க. அப்புறம் சோலார் இதை வாங்கி போட சொல்லி சோலார் மூலம் பண்ணும்போது அப்படியே டெவலப் ஆச்சு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் வருஷத்தில் பண செல்வம் சொத்துக்கள் சேர்க்க என்னென்ன வழிபாடுகள், என்ன காலகட்டம் இயற்கையாகவே ஒரு சிலருக்கு அமைஞ்சிரும். இந்த ராசி சில காலமாக பார்த்திங்கன்னா அஷ்டமச்சனியில் ஆட்டி படைச்சிருச்சு. இப்போ குறிப்பாக ரெண்டாம் இடத்துல ராகும் எட்டில் கேதுவும் போட்டு நிறைய குழப்படி பண்ணிகிட்ருக்கு. இப்போ என்ன பண்ணால் சொத்து சுகங்கள் சேரும், கையிருப்ப பண்ணி தக்க வச்சுக்கலாம், செலவினங்களை குறைக்கலாம். ஆல்ரெடி இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வரும்போது பண்ண செலவினங்கள் எண்ணிலடங்கா சார், கண்ணுக்கு தெரிஞ்சே செலவாகுதுன்னு சொன்னது கடகராசி தான். அதில் குறிப்பாக அந்த பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு சில சொத்துக்கள் விஷயம் விட்டு கொடுத்தது, நகை விஷயத்தில் கொஞ்சம் மனசு நொந்தது. சரி, பார்ப்போம் என்ன நடக்குது. இனி ஒரு யோகா காலம் வருது. சின்ன சின்ன பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் நீங்கள் வீட்டு அருகில் இருக்கிற கோயிலே பண்ணி மீண்டு வந்துடலாம். அதை பற்றி பேசுகிறேன். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
பிறந்து விட்டன நல்ல காலங்கள். ஏனென்றால் உங்களுக்கு விஷயம் இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லையா, எதனால் பிரச்சனை என்னென்னு. பொதுவாக ஒருத்தருக்கு பணம் வரணும்னு வச்சுங்களேன், 2, 5, 8, 11 இந்த வகையில் தாங்க பணம் வரணும். கையிருப்பு பணத்தை அப்படியே டபுள் ஆக்குனா 2ஆம் இடம். ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லாட்ரி, இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், உழைக்காத வருமானம், இதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டு, உதிரை, அந்த காலத்து குதிரை ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, இப்போ லாட்ரி சீட்டு, இதெல்லாம் 5ஆம் பாவம். அது வாடகை வருமானம் கூட 5ல் எடுக்கணும், ஏன்னா 4க்கு 5 இல்லையா. இதே இது மற்றவர்கிட்ட இருந்த பணம், டிவிடெண்ட், இன்சூரன்ஸ் மூலம், ஃபிக்ஸட் டெபாசிட் மூலமாக அதெல்லாம் 8ஆம் இடம். எல்லா ப்ராஃபிட்டும் 11. சரி, எனக்கு என்ன தான் சார் வருது, அதுதாங்க பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு வேலையை பற்றி பேசுகிறோம். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி, நல்லா பாருங்கள், 6ஆம் அதிபதி 12லேருந்து உங்கள் 6ஆம் வீட்டை பார்க்கிறார். வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள், ப்ரெஷர்கள் குறையும், பாடான்னு இருக்கும். இந்த ராசி கடுமையாக உழைச்சிருச்சு. நைட்டு பகல் இரவு பகல் இல்லாமல் மாறி மாறி ட்ராவல்லையே பாதி நேரம். கீழே வேலை செய்கிறவன் கரெக்டாக செய்ய மாட்டான், மேலே இருக்கிற அதிகாரியும் புரிஞ்சுக்க மாட்டேறாங்க, நம்மளை போட்டு கிளைண்ட்டுக்கிட்டையும் புரிய வச்சு ஆக மொத்தம் ஒரு மாதிரி பண்ணியிருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ என்னென்னா, நீங்கள் தான் தூணாக இருந்திருக்கிறீர்கள். இந்த கடகம் இப்பொழுது தொழில் செய்யும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் தூணாக இருந்து இருவரையும் இணைச்சிருக்கு. இந்த ராசி இப்பொழுது கொஞ்சம், இந்த ராசி மட்டும் இல்லைன்னா பல கம்பெனியில் பல குழப்பம் இருந்திருக்கும். அப்போ வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது, பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. இந்த வேலையில் உங்களுக்கு ஒரு முத்தான வாய்ப்பு உண்டு. அதில் குறிப்பாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்குமா? வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணி பல நாள் இருக்கேன் சார், இந்த வெளிநாட்டுக்கு வாய்ப்புக்கு தாங்க யோகம். நிறைய பேர் இப்போ வெளிநாட்டு சூழ்நிலை சரியில்லைன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜனவரி முடியட்டும், ஜனவரி முடிஞ்ச சில காலத்தில் பாருங்களேன், 2026 வருஷத்தில், இப்போ தானே வேலை, 2026 வருஷத்தில் நிறைய பேர் 15 நாள் 20 நாள் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டு வரக்கூடிய அம்சம் இந்த கடகராசிக்கு வந்தாச்சு. ரைட். அடுத்து சார், படிப்பு ரீதியாக நிறைய மாணவர்கள் அவங்களுக்கு கனவுல இருக்காங்க. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா செலவு பண்ண ரெடியாக இருக்காங்க. டாக்டரு, இன்ஜினியரு, வெளிநாட்டில் படிக்க வைக்கிறது, சினிமா சம்மந்தப்பட்ட இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், சினிமா என்ன வேணால் பண்ணலாங்கிறாங்க. குறிப்பாக பேரண்ட்ஸ் சென்டர் வரும்போது சைபர் செக்யூரிட்டி படிக்க வைக்கலாமா, electronic communication, cloud technology, data science, இந்த மாதிரி நிறையா கேட்குறீங்க. அந்த ஜாதகம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும், இது பிஸ்னஸ் ஜாதகமாக வேலைக்கு போகிறதா. ஃபஸ்ட்டு அங்கே பிடிச்சிருவோம். அப்போ பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னா அடுத்து பார்ப்போம் எந்த அமைப்பில் பிஸ்னஸ் பண்ணுறதா, இப்போ என்னென்ன தொழில் படிக்க வைக்கலாம், மேனேஜ்மெண்ட் அனுப்பலாமா, அது ரிலேட்டடாக பண்ணலாமா, இப்படி எடுக்கணுங்க. எடுத்தோடனே வேலை அது பொதுவாக தப்பு இல்லை. ஆனால் ஒரு சிலர் படிச்சுட்டு டாக்டர் வரைக்கும் படிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறாரு.
அப்போ அவ்வளோ பெரிய கல்வி தேவையில்லை, அதுக்கு வேறு படிச்சிருக்கலாம். அந்த டாக்டர் சம்மந்தமும் பண்ணல. அப்போ கல்வி சம்மந்தப்பட்டு எடுக்கும் பொழுது ஒரு ஆலோசனை பெற்றுட்டு பண்ணுவது ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டத்தில், வர காலகட்டத்தில். இப்போ இந்த ராசிக்கு குலதெய்வ கோயில்கள் உங்களை அழைக்குதுன்னே சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய் 6ல் இருக்குது. 5 6 திறந்தால் குலதெய்வம் குற்றமாகவோ குலதெய்வ வேண்டுதலோ நிறைவேற்ற வேண்டிய காலகட்டங்கள். அதாவது குரு பார்வை இருக்கிறனால பெரிய அசம்பாவிதம் எதுவும் இல்லை. அப்போ குலதெய்வ அனுகிரகத்துக்காக வேகமாக படுத்தணும். ஏன்னா 6 அப்போ செவ்வாய் தான் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ கோயில்கள், முக்கிய நிகழ்வுகள். இந்த குரு கொஞ்ச நாளில் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். 5 7 9 பார்க்கும்போது நீங்கள் இறைவனிடம் உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உபாசன தெய்வத்தில் வேண்டுதல் செய்யும் பொழுது உங்களுக்கு உண்டு. கோயில் அனுகிரகங்கள் கொண்டு மத குருமார்களோ இல்லை உங்கள் தலைவர்களாகவோ ஒரு குருன்னு நினச்சவங்க உங்களுக்கு ஒரு நல் அருளோ நல் வழிகாட்டியாக இருப்பாங்க. இந்த ராசிக்கு இப்போ தான் நடக்கும். ஃபஸ்ட்டு இந்த வாழ்க்கையில் ஒரு புரிதல் இருக்கும். இந்த ராசி பார்த்திங்கன்னா சாப்பாட்டு விஷயத்துலையும் திருமண விஷயத்துலையும் நிறைய விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ணாது. பர்ஃபெக்டாக இப்படி தான் இருக்கும் அப்படிங்கும். அந்த திருமண விஷயத்தில் அப்படி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி அவரே 8ஆம் அதிபதி 9இல் இருக்கார். திருமணத்தில் நல்ல கேரக்டராக, நல்ல பழக்க வழக்கமாக, சம்பளமாக இப்படி பாருங்கள். கட்டுப்பாடு ஆண் பெண் இருக்கிறோம் ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தவிர்க்க வேண்டியது. ஏன்னா 8இல் இருக்கிற ராகு வேலை செஞ்சிடும். பொதுவாக இந்த ராசிக்கு ராகு கேது பரிகாரம் செய்த பின் வாழ்வில் சிறப்பு உண்டு. இன்னும் சூட்சமாக சொல்கிறேன் திருமணத்தை பற்றி. அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், நான் ஒரு புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today. இதில் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் புக்கு. இதில் அடிப்படையிலிருந்து ஹையர் லெவலில் இருக்குது. படித்தாலே ஜோதிடம் சம்மந்தப்பட்ட அத்தனை நுணுக்கங்கள் இங்கிலீஷில் தான் இருக்குது. இதில் அமேசான், ஃப்ளிப்கார்ட், இதில் கூகுள் அவைலபிள், நெட்டில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடச்சிடும். ஆக மொத்தம் இதை படித்து நிறைய ரிவ்யூஸ் வந்திருக்கு. அது நிறைய பேர் வெளிநாட்டில், வெளி மாநிலத்திற்காரங்க வாங்கியிருக்காங்க. நம்ம இதில் பார்த்தாலும் தெரிஞ்சிடும். சரி, விஷயத்துக்கு வருவோம். சார், திருமணம் சம்மந்த ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. திருமணம் பெண் ஊர்லேயே ஆண் ஊர்லேயான ஒரு சூட்சம் இருக்குங்க, அதை பார்க்கணும். திருமண முகூர்த்த நேரம் அதை பார்க்கணும். தாலி கட்டுற நேரம் கரெக்டாக அமைஞ்சுட்டா வாழ்க்கை எல்லாமே ஜெயிச்சிருவீங்க. சூட்சம் மறந்துட வேண்டாம். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தாமல் அது வேண்டாம், அது இருக்கட்டும். இப்போ நீங்கள் செலுத்த வேண்டிய அதில் கொஞ்சம் சின்ன சின்ன இது வந்துடும். இப்போ நீங்கள் செய்யறது வந்து பழைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணுங்கள். அதாவது வீசாவாக இருக்கலாம், சொத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், தண்ணி வரி, நீர் வரி, ஏதோ ஒரு வரி சம்மந்தப்பட்டது செலுத்தி கரெக்டாக இருங்க. பிஸ்னஸில் A1 ராசியாக வரப்போகுதுங்க. பிஸ்னஸில் தான் இந்த ராசிக்கு அவ்வளோ அமோகம். நிறைய கான்டாக்டுகள், நிறைய தொடர்புகள், வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் பணங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. ஒரு தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி அவ்வளோ திடுதிடுன்னு பண்ணுற மாதிரி வந்துருச்சு. ஆனால் இந்த ராசியை முதலீடு கடன் வாங்கி பண்ணலாமா, இருக்க முதலீடு பண்ணலாமா? ஆனால் தொழிலை கம்ப்ளீட்டாக நிறைய மாற்றுறாங்க.
சிஸ்டத்தையே மாற்றுறாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இந்த ராசிக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும். வெளிச்சம் இல்லாத அந்த கடையில் போட்டு கடை வச்சுருக்கீங்கன்னா அங்கே வெளிச்சம் பளிச்சுன்னு இருக்கணும். வெளிச்சம் குறைவாக இருந்தால் கடகத்துக்கு பிஸ்னஸ் இல்லை. ராசிக்கு ரெண்டாம் தேதி சூரியனுங்க. சூரியன் பிரகாசமாக இருந்தால் தானே காசு வரும். இருட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. நான் ஒரு கடைக்காரெல்லாம் பார்த்துருக்கேன். அவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ஒரு குறிப்பிட்ட செக்ஷனில் லைட் கம்மியாக போட்டிருப்பாங்க. ஏங்கன்னா அது வரும்போது ஆன் பண்ணிக்கலாங்க. அப்போ அங்கே அப்போ தான் கேட்டேன், இங்கெல்லாம் எப்படிங்க பிஸ்னஸ், இதெல்லாம் டல்லாக இருக்குங்க சார். உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியே சூரியனுங்க, பிரகாசமாக. அப்புறம் சோலார் இதை வாங்கி போட சொல்லி சோலார் மூலம் பண்ணும்போது அப்படியே டெவலப் ஆச்சு. இந்த நேரத்தில் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது சொல்லியாச்சு. குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் அனுகிரகங்கள், அவங்களோட தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். அப்போ ஹெல்த்து சம்மந்தப்பட்டது இந்த ராசிக்கு ஹெல்த்தில் பிரச்சனைக்கு என்னென்னு இப்போ தாங்க கண்ணுக்கே தட்டுப்படும். இந்த ராசி நிறைய நாள் பார்த்தீங்கன்னா மருந்து வாங்கினா இந்த பிராண்டு இல்லை வேறு பிராண்ட் இருக்குது, இந்த கடையில் வேறு கடை, ஒரு சில மருந்து மாற்றி கொடுத்துருவாங்க. ஆ ஒன்றா ஒத்த தலைவலி வந்தது. வயசானவங்க பார்த்திங்கன்னா ஒரு சில ரைட்டாக பதட்டம் வந்துடும். பேச பேச பதட்டம், அது டெம்டேஷன் ஆகிறாங்களா, ப்ரெஷர் லைட்டாக மாறுதான்னு தெரியல, ஒரு மாதிரி இதெல்லாம் இந்த கோச்சார ரீதியாக நடந்தது. இப்பொழுது தான் இவங்க என்ன ப்ராப்ளம், என்ன மருந்து சாப்பிட்டா எப்படி க்யூர் ஆகும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை மாறி இருக்குது. ஆக ஃபஸ்ட்டு இறை அருள் உண்டு. ஃபஸ்ட்டு ஒரு கோயில் பரிகாரம் மட்டும் மறந்த ராகு கேது பரிகாரம் சொன்ன மாதிரி அடுத்த முக்கியமாக உங்கள் ராசிக்கு நீங்கள் ஜென்ம குரு வரும் காலகட்டத்தில் தொந்தரவு செய்யும் நல்லது மட்டும் செய்ய இனிப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை தானமாக கொடுத்து விடுங்கள். ஜென்ம குரு தொந்தரவு கஜகேசரி யோகமாக வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இந்த மாதிரி பல விஷயம் சொல்லலாம். யாருக்கா ஜாதகம் பிரசன்னம் வாஸ்து பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.